kovai வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் நிருபர்களிடம் கூறியதாவது: கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். ஒன்றிய அரசு நீட் தேர்வு, இந்தி திணிப்பு, தொகுதி மறுவரையறை என தமிழ்நாட்டின் மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு நடத்தப்படுகிறது. இதில் ஒரு கோடி குடும்பங்கள் இணைந்துள்ளது. கோவை மாநகர் மாவட்டத்தில் எண்ணூற்று எழுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. இதில் சிங்காநல்லூர், கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் தலா ஐம்பது சதவீத வாக்காளர்களையும், வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் நாற்பத்தொன்பது சதவீத வாக்காளர்களையும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைத்துள்ளோம். இப்படி இணைக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளான பதினைந்தாம் தேதி இன்று காலை எட்டு மணியளவில் மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட எண்ணூற்று எழுபது வாக்குச்சாவடிகளில் மண்மொழிமானம் காப்பதற்கான உறுதிமொழியை முன்மொழிந்து தீர்மானங்களுக்கு முழு ஆதரவு அளிக்க உள்ளனர். பின்னர் வரும் பதினேழாம் தேதி கரூரில் நடக்கும் முப்பெரும் விழாவில் வாக்குச்சாவடிகளில் முன்மொழியப்பட்ட தீர்மானங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு முதல்வரால் நிறைவேற்றப்படும். பின்னர் வரும் இருபதாம் தேதி ஒவ்வொரு கழக மாவட்டத்திலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடக்கிறது. இதில் முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஓரணியில் இணைந்த உறுப்பினர் குடும்பங்கள் மூலம் ஏற்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது மாவட்ட துணை செயலாளர் கல்பனா, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பகுதி பொறுப்பாளர் டெம்போ சிவா, கவுன்சிலர் கமலாவதி ஆகியோர் இருந்தனர்.
மகத்தான இயக்கத்தில் உறுப்பினர்களாக அந்த குடும்பங்களை எல்லாம் சேர்த்தோம். அப்படி சேர்த்ததில் பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து தமிழ்நாட்டில் ஒரு கோடி குடும்பங்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மகத்தான அந்த முன்னெடுப்பில் அந்த இயக்கத்தில் ஒரு கோடி குடும்பங்கள் அந்த இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களால் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வு இதுவரை இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை யாரும் செய்ததில்லை. அதே நேரத்தில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்ற பாஜக அரசுக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஓரணிக்கு ஓரணியில் கொண்டு வரக்கூடிய அந்த முன்னெடுப்பில் மகத்தான அந்த திட்டத்தின் மூலமாக ஒரு கோடி குடும்பங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்திருக்கின்றார்கள். அப்படி இணைத்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்திருக்கக்கூடிய அந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்த அனைத்து மக்களையும் வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நாளை தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவின் பொழுது காலை நேரத்தில் பெருந்தலை பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுகின்ற வகையில் அவரது திருவுருவப் படங்களுக்கு மலர் மாலைகளை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அந்த இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் உறுதிமொழியை நாங்கள் ஏற்கப் போகின்றோம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டாயிரம் பூத்துகள் இருக்கிறது. அந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகள்லையும் நாங்கள் வந்து உறுதிமொழி ஏற்கப் போகின்றோம். அதே போலவே கோவை மாநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபது பாகங்கள் இருக்கிறது, எட்நூத்தி எழுபது பூத்துகள் இருக்கிறது. மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள், கோவை வடக்கு சட்டப்பேரவை தொகுதி, சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி, அதே போலவே தெற்கு சட்டப்பேரவை தொகுதி. இந்த மூன்று தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த அடிப்படையில் அந்த மகத்தான முன்னெடுப்பில் கோவை மாநகர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக, அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் அந்த வாக்காளர்களில் ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மகத்தான முன்னெடுப்பில் நாங்கள் உறுப்பினராக சேர்த்திருக்கிறோம். அதே போலவே தெற்கு சட்டப்பேரவை தொகுதியில் ஐம்பது சதவீத வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த வாக்குகளில் ஐம்பது சதவீத வாக்காளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மகத்தான முன்னெடுப்பில் நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். அதே போல வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்களை ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த முன்னெடுப்பிலே நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். அப்படி சேர்க்கப்பட்ட அந்த உறுப்பினர்களை, அந்த குடும்ப உறுப்பினர்களை எல்லாம் பல்வேறு இடங்கள்ல, அதாவது ஏதாவது பள்ளி மைதானங்கள், தனியார் பள்ளி மைதானங்கள், சமூக கூடங்கள், மைதானங்கள், மக்கள் பெரும்பாலாக சந்திக்கக்கூடிய பொது இடங்கள், இது போன்ற இடங்கள்ல ஒவ்வொரு பூத்துகளிலும், கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபது பூத்து மாநகர மாவட்டத்தில் இருக்குதுன்னா அந்த எட்நூத்தி எழுபது பூத்துகளிலும் ஒவ்வொரு பூத்திலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூ, பிடிஏ, பிஎல்சி, அதே போலவே அந்த பகுதிகளை வசிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து அந்த பூத்தில் வந்து ஒவ்வொரு பூத்துலையும் பார்த்தீங்கன்னா நாற்பது முதல் ஐம்பது சதவீத வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கின்றார்கள். அதில் வந்து குறைந்தபட்சம் நூறு பேர் இரநூறு பேரை வந்து அழைத்து அவர்களையும் சேர்த்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த கூட்டத்தில் நாங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுடைய இரண்டாவது கட்டமாக செயல்படுகின்ற அந்த உறுதிமொழி ஏற்பு கூட்டங்களில் நாங்கள் உறுதிமொழியை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி என்று நாளை எடுக்கப் போகின்றோம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி என்று அந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் கரூர் மாவட்டத்தில் எங்களது மாவட்ட எங்களது கழகத்தினுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் அன்பிற்குரிய we Senthil Balaji அவருடைய ஏற்பாட்டில் அங்கே முப்பெரும் விழா நடைபெறுகிறது. அந்த முப்பெரும் விழாவில் நாங்கள் வந்து உறுதிமொழி ஏற்கின்றோம் அல்லவா, ஒவ்வொரு அதாவது கோவையில் இருக்கக்கூடிய எட்நூற்றி எழுபது பூத்துகளில் நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம். அந்த உறுதிமொழியினை அந்த முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவே மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெறுகின்ற அந்த முப்பெரும் விழாவில் அந்த தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றப் போகின்றோம். அப்படி நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தீர்மானங்களை எல்லாம் செப்டம்பர் பதினேழாம் தேதி நிறைவேற்றப்பட நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை தீர்மானங்களை விளக்க கூட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே கட்சி மாவட்டங்கள் வாரியாக மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த நிகழ்வில் அந்த முன்னெடுப்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி நாங்கள் பிரம்மாண்டமான முறையில் பொதுக்கூட்டங்களை நடத்தப் போகின்றோம். அந்த பொதுக்கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு என்கின்ற அந்த முன்னெடுப்பில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்கள் எங்கள் முப்பெரும் விழாவில் நாங்கள் நிறைவேற்றுகிறோம், தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். அப்படி தீர்மானமாக நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை எல்லாம் மீண்டும் அந்த கழக பொதுக்கூட்டங்களில் இருபதாம் தேதி மாவட்ட அளவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய அந்த பொ பொதுக்கூட்டத்தில் அந்த தீர்மானங்களை நாங்கள் மீண்டும் மக்களுடைய மன்றத்தில் முன்மொழிந்து அதை நிறைவேற்றப் போகின்றோம். ஒன்று, நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன். ரெண்டு, நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். மூன்று, நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். மாணவர்களுக்கு உரிய நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான்கு, நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். ஐந்து, நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என்கின்ற அந்த தீர்மானங்களை எல்லாம் செப்டம்பர் இருபதாம் தேதி என்று நடைபெறுகின்ற அந்த பொதுக்கூட்டங்களை விளக்கி நாங்கள் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை நடத்தவிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்ற ஒன்றிய அந்த அரசுக்கு எதிராக ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மக மகத்தான முன்னெடுப்பை, அரசியல் முன்னெடுப்பை எடுத்து அதன் மூலமாக வெற்றி கண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இந்த மிகச்சிறந்த மண் மொழி மானம் காக்கக்கூடிய அந்த செயலுக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் கோவையினுடைய பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் இந்த செய்தியை மக்களிடத்தில் எடுத்துச் செல்கின்ற வகையில் நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பினை நல்கிட வேண்டும் என்று கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.